மீண்டும் கனமழை பொறுத்த வரைக்கும் பரவலாக தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள் சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா நிறைய மாவட்டத்துல மழை இல்லாம வெயில் மட்டுமே, பனிப்பொழிவு மட்டுமே காணப்படுகிறது. பகல்ல பார்த்தா வெயிலுடைய தாக்கமும், இரவுல பார்த்தா பனிப்பொழிவும் நமக்கு வந்து அதிகரிக்கிறது நம்ம பார்க்கிறோம். அதிகாலை நேரங்களிலும் கடுமையான பனிப்பொழிவு அப்படிங்கிறது தீவிரமாகிட்டு இருக்கு. ஆகவே இனி வரப்போகிற நாட்கள்ல நமக்கு மழை பொழிவு எப்படி இருக்கும் அப்படிங்கிற தகவலை மிக தெளிவாக நம்ம பார்க்க போறோம். நீங்க நண்பர்களே மறக்காம லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா டேட் அனௌன்ஸ்மெண்ட்குள்ள நம்ம போக போறோம். எந்தெந்த தேதிகள்ல நமக்கு மழை இருக்கு அப்படிங்கிறத முதல்ல தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த தேதியிலிருந்து நீங்க மழை எதிர்பார்க்க முடியும். பெரும்பாலான மாவட்டத்தில் கனமழையாக இருக்குமா அப்படின்னா ஒரு சில மாவட்டத்துல கனமழையா இருக்கும், ஒரு சில மாவட்டங்கள்ல மிதமான மழை, ஏதேனும் ஆங்காங்கே லேசான மழை பொழிவும் உறுதியாக இருக்கிறது. அப்போ நமக்கு ஜனவரி இறுதியிலிருந்து பிப்ரவரி முதல் வாரங்கள் வரைக்கும் இந்த மழை பொழிவானது கண்டிப்பாக தமிழக கடலோர மாவட்டத்துல நிச்சயமா வந்து பதிவாகும். தமிழகத்தில் வருகிற ஜனவரி 30ஆம் தேதி முதல் மீண்டும் பரவலாக கனமழை அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. சரி, இந்த கனமழையானது எங்கெல்லாம் ரொம்ப தீவிரமா கொட்டி தீர்க்கும், எந்த மாவட்டத்திற்கு மட்டும் இருக்கும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவா நம்ம பார்க்கலாம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. கொஞ்ச நேரம் கேட்டீங்க அப்படின்னா உங்க ஊர்ல மழை வருமா வராதாங்கிறது தெரியாமலே போயிடும். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. தென் மாவட்டங்கள், முதலாவதாக நம்ம தென் மாவட்டங்கள் பார்க்கிறோம். அது என்னங்க எப்ப பார்த்தாலும் தென் மாவட்டங்களுக்கே மழை வந்துட்டு இருக்கு, சென்னைன்னு ஒன்று இருக்குன்னு தெரியுமா தெரியாதான்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஆமாங்க, சென்னைன்னு ஒரு ஊர் இருக்கு. அதே மாதிரி கடலூர், விழுப்புரம் நிறைய மாவட்டங்கள் இருக்கு. ஆனா அங்கெல்லாம் ஏன் மழையே வராம தென் மாவட்டத்துல மட்டும் மழை வந்துகிட்டே இருக்கு? ஏன்னா போன முறை திருநெல்வேலி மாவட்டத்துல 23 சென்டிமீட்டர் மழை வந்துச்சு. மாஞ்சோலை, காக்காட்சி பகுதிகளில் நிறைய இடங்கள், திருநெல்வேலி மாவட்டத்துல பல பகுதிகளில் கனமழை. கடந்த சுற்று மழை பொழிவு அங்கதான் பதிவாகிருச்சுல. இந்த சுற்று மழையாவது சென்னை பக்கம் வந்தா நல்லா இருக்கும். எல்லாமே திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. தொடர்ந்து சொல்றோம் எதனால இந்த மழை பொழிவு தென் மாவட்டத்துல வருகிறது அப்படிங்கிறதையும் கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். அதனால தேதிகள் மறக்காம நீங்க நோட் பண்ணிக்கோங்க. ஜனவரி மாத இறுதி அப்படின்னா அந்த 30, 31 மற்றும் பிப்ரவரி முதல் வாரங்களில் பரவலாக தொடர் மழை பொறுத்த வரைக்கும் தென் தமிழக கடலோர பகுதிகளில் கண்டிப்பா நம்ம எதிர்பார்க்கலாம். தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி, விருதுநகர், சிவகங்கை மாவட்டத்திலும் பரவலான மழை பொழிவு அப்படிங்கிறது இருக்கும். ஏற்கனவே நம்ம இதை குறித்து சொல்லியிருந்தோம். காற்றின் திசை மாறுபாடு அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். ஏன்னா இத்தனை நாட்கள் வெறும் வடகிழக்கு பருவக்காற்று மட்டுமே வீசி கொண்டிருந்தது. இப்போ அந்த வடகிழக்கு பருவக்காற்று முடிவடைந்தது. இப்போ அந்த காற்றுடைய திசை மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். இதனால் நிறைய இடங்கள்ல மேற்கூட்டங்கள் உருவாகி தொடர்ந்து மழை வரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ இந்த சுற்று மழையில ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தென் மாவட்டத்துல மட்டும் மழை இல்லைங்க, கடலோர மாவட்டங்களுக்கும் இந்த வாட்டி நமக்கு மழை இருக்கு. ஜனவரி 30, 31 மற்றும் பிப்ரவரி முதல் வாரத்துல டெல்டா மாவட்டங்களிலும் மழை இருக்கு. அதே மாதிரி கடலோர மாவட்டத்திலையும் கண்டிப்பாக மழை இருக்கிறது. ஏன்னா இப்போ கடந்த சுற்று மழையில வெறும் தென் மாவட்டங்கள் மட்டும்தான் மழை வந்துட்டு போச்சு. ராமநாதபுரம், திருநெல்வேலி, தூத்துக்குடி மட்டும்தான் நமக்கு மழை வந்துட்டு போச்சு. ஆனால் இந்த சுற்று மழை அப்படி கிடையாது. கடலோர மாவட்டங்கள் எல்லா பகுதிகளுக்குமே மழை வரப்போகுது. ஆகவே டெல்டா மாவட்டங்கள் ஜனவரி 30 முதல் மிதமான மழை மட்டும் இருக்கும். இப்போ தென் மாவட்டத்தில் வந்து கனமழை சொல்லியிருக்கிறோம். 7லேருந்து 10 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் இருக்கும். தென் மாவட்டத்தில் வந்து எத்தனை சென்டிமீட்டர் வரைக்கும் அந்த மாத இறுதியில் எதிர்பார்க்கலாம். அந்த 30, 31 ஒரு 7லேருந்து 10 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் ஆங்காங்கே வந்து பதிவாக வாய்ப்பு பகுதியாக. அதே மாதிரி டெல்டா மாவட்டத்திலேருந்து ஒரு 3 சென்டிமீட்டர் அப்படின்னா ஒரு 2 சென்டிமீட்டர் மழையாவது ஒரு மிதமான மழை நிச்சயமாக டெல்டாவில் வந்து பதிவாகும். ரொம்ப அதிக மழை கிடையாது, ஓரளவுக்கு மிதமான மழை தான். அதனால பயப்பட தேவையில்லை. டெல்டா மாவட்டத்தில் நிறைய பேர் விவசாயிகள்லாம் கேட்டிருந்தீங்க மழை வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. தற்போதைக்கு மழை ஓய்வு கொடுத்துருக்கு. மறுபடியும் 30, 31 மிதமான மழை வரும் டெல்டாவில். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டையில் சில இடங்களில் பரவலாக மிதமான மழை வர வாய்ப்பு இருக்குது. பிப்ரவரி முதல் வாரத்திலும் பரவலாக மிதமான மழை உறுதியாகியிருக்கு. அதுக்கப்புறமா வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்கள், இங்கே தாங்க மழை ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்க போகுது. ஏன்னா சென்னையிலேருந்து கடலூர் வரைக்கும் பெருசாக மழை இல்லை. 1 சென்டிமீட்டர் வரலாம் அதிகபட்சம் போச்சுன்னா. சென்னையிலேருந்து கடலூர் வரைக்கும் அதிகபட்சம் 1 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை, ஒரு லேசான மழை பொழிவு மட்டும் இந்த மாத இறுதியில் எதிர்பார்க்கலாம். மற்றபடி ரொம்ப தீவிரமான மழையெல்லாம் சென்னையிலேருந்து கடலூர் வரைக்கும் ரொம்பவே குறைவாக இருக்குது. அதனால் இந்த பகுதிகளுக்கு கனமழை கொடுக்க முடியாது. சென்னையிலிருந்து கடலூர் வரை இந்த பகுதிகளில் வெறும் லேசான மழை மட்டுமே பதிவாகும். பகலில் வெயிலும் அதிகாலையில் பனிப்பொழிவு மட்டுமே அதிகமாக காணப்படும். சென்னையிலிருந்து கடலூர் வரை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி இங்கெல்லாம் வந்து பகலில் வெயிலும் அதே மாதிரி அதிகாலையில் பனிப்பொழிவு தான் ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதே மாதிரி தான் உள் மாவட்டங்களிலும் பெரிதளவில் கனமழை தீவிரமாகாது. ஏன்னா வந்து இப்போ உங்களுக்கு நம்ம சொல்லிட்டோம் இல்லையா, தென்மேற்கு பருவமழைன்னு ஒன்று வரப்போகுது. அந்த பருவமழையில தான் உங்களுக்கு நிறைய மழை இனிமே வரும். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து பிப்ரவரி, மார்ச்லலாம் அதிகமாக மழை எதிர்பார்க்க முடியாது. உள் மாவட்டத்தில் வெயில் அதிகரிக்கும். ஆகவே ஃபெங்கல் புயல் தான் உங்களுக்கு கடைசி மழை. ஃபெங்கல் புயல் தான் உங்களுக்கு கொடுத்த அந்த 40 சென்டிமீட்டர், 30 சென்டிமீட்டர் கடைசி மழை அதுதான். இப்போ இதுக்கடுத்து உங்களுக்கு அதே மாதிரி மழையெல்லாம் வரணும்னா தென்மேற்கு பருவமழை தான் உங்களுக்கு வந்து பதில் கொடுக்கணும். அது எப்போ அப்படின்னா இந்த வருஷம் ஏப்ரல் மற்றும் மே மாதத்திலிருந்து வெப்பசலன இடிமழைங்கிறது அவ்வப்போது ஆரம்பிக்கும். நமக்கு வந்து உள் மாவட்டத்தில் சீக்கிரமாகவே வெயில் வந்து அதிகமாக ஆரம்பிச்சிடும். இன்னும் பிப்ரவரி 10ஆம் தேதிக்கு அப்புறம் உள் மாவட்டத்தில் சீக்கிரமாக நமக்கு வெயில் வந்து அதிகமாக ஆரம்பிச்சிடும். கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா பகுதிகள், தென் மாவட்டங்கள் எல்லாமே இருந்தாலும் முதலாவதாக வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்க போகிறது உள் மாவட்டங்கள் தான். அதில் குறிப்பாக சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு இங்கெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு தான் வெயில் வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக கொளுத்த போகுது. இந்த வருஷம் உங்களுக்கு தான் முதல்ல ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டைன்னு அடுத்தபடியாக வெயில் அதிகரித்து கடைசியாக தான் கடலோர மாவட்டத்தில் இந்த வருஷம் மார்ச் மாதத்தில் வெயில் வரப்போகிறது. நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம், மார்ச் முதல்ல இருந்தே வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கும்னு. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்க. இது ஒரு கடைசி மழையாக பார்க்கப்படுது. இப்போ வரப்போகிற மழை ஜனவரி 30, 31, பிப்ரவரி முதல் வாரத்தில் வரப்போகிற மழை இதுதான் ஒரு கடைசி மழையாக எதிர்பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு பனிப்பொழிவாக இருக்கும். அதுக்கப்புறம் வெயிலுடைய தாக்கம் தமிழ்நாட்டில் ரொம்பவே தீவிரமாக ஆரம்பிச்சிடும். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. தொடர்ந்து மழை ஒரு பக்கம் வந்தாலுமே அந்த மழை முடிஞ்சதுக்கு அப்புறம் வரக்கூடிய வெயில் ரொம்ப அதிகரிக்க ஆரம்பிச்சு. இனிமே வந்து ஒரு மழை வந்துச்சு அப்படின்னா அந்த மழைக்கு அப்புறம் வெயில் வந்து அதிகரிக்க போகுது அப்படிங்கிற ஒரு அர்த்தம் கொள்ளலாம். இனிமே பாருங்க, இந்த மழை முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த 30, 31 முடிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த வெயிலுடைய தாக்கம் பகல்ல வந்து அதிகமாக ஆரம்பிச்சிடும். ஏன்னா இப்போ வந்து 32 டிகிரி செல்சியஸ்ங்கிறது உள் மாவட்டத்தில் இருக்கு. ஆனா இப்போ மார்ச் மாதத்திலிருந்து 34 டிகிரி செல்சியஸ்க்கு மேல வெப்பம் வந்து பகல்ல வந்து அதிகமாக ஆரம்பிச்சிடும். எல்லாருமே மே மாதம் தான் வெயில் வரும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா கண்டிப்பா இந்த வருஷம் சீக்கிரமாகவே கோடை காலம் வந்து உள் மாவட்டத்துல தொடங்க ஆரம்பிச்சிடும். கடைசியாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் ஜனவரி 30 முதல் சில இடங்களில் பகுதியாக மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியாகி இருக்கிறது. ஜனவரி 30, 31 மற்றும் பிப்ரவரி முதல் வாரத்துல தேனி, தென்காசியில மிதமான மழை கிடைக்கும். நீலகிரி, கோயம்புத்தூர்ல ஒரு மிதமான மழை வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி மிக தீவிரமான மழை பொழிவு, கனமழை மற்றும் அதி கனமழை கிடையாது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடுறோம். தொடர்ந்து மிக கனமழை, அதி கனமழை மேற்கு தொடர்ச்சியில இல்லை. சாதாரண ஒரு லேசானதுலேருந்து மிதமான மழை மட்டும் தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில மாத இறுதியில் இருக்கும். இப்போதைக்கு வெறும் பனி பொழிவாக தான் இருக்கும். நீலகிரி, கோயம்புத்தூரில் வானம் ஓரளவு மேகமூட்டம். பிப்ரவரி முதல் வாரத்தில் பரவலாக மிதமான மழையும் இங்கேயும் வந்து பதிவாகக்கூடும். தொடர்ந்து உங்களுக்கு வானிலை அறிக்கை மிக தெளிவாக முழுமையாக நம்ம சொல்லியிருக்கிறோம். வரக்கூடிய கோடை காலத்தை நம்ம வந்து சுலபமாக தப்பிக்க முடியும். நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கை கேட்டிங்கன்னா வரக்கூடிய கோடை காலங்களில் எந்தெந்த மாவட்டத்தில் வெப்பசலன இடிமழை, ஏன்னா மழை வந்து வெறும் பருவமழைக்கு மட்டுமே நீங்கள் வந்து பார்க்கக்கூடாது. அடுத்ததாக நமக்கு வந்து இந்த கோடை காலங்களில் வரக்கூடிய மழை பொழிவு திடீர்னு வரும். அப்போ நமக்கு தெரியாது இல்லையா, எந்த நேரங்களில் மழை வருது அப்படிங்கிறதே கோடை காலங்களில் நமக்கு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நம்ம சேனல் நீங்கள் ஒவ்வொரு நாளும் பாருங்க. உங்களுக்கு தினந்தோறும் உங்களுக்கு வானிலை அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு கோடை காலங்களில் திடீர்னு பார்த்தா பலமான சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழையெல்லாம் வர ஆரம்பிக்கும். அப்படிலாம் ஏதாவது ஒரு மழை வந்துச்சுன்னா நம்ம முன்கூட்டியே உங்களுக்கு தகவல் வந்து அறிவிச்சிருவோம். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நோட்டிஃபிகேஷன் வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நிறைய பேர் வெறும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் ஆஃப் பண்ணி வச்சிருக்கீங்க. நீங்கள் மறக்காமல் நோட்டிஃபிகேஷனை உடனே ஆன் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு தகவல் உங்கள் மொபைல் ஃபோனில் வந்துக்கிட்டே இருக்கும் நண்பர்களே.